இன்றைய அரசியல் அலசல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லப்பட்ட நமது இராணுவம் பயங்கரவாதிகள் மீது தாக்கிய தாக்குதல் தொடர்ந்து நடைபெறுகிறது. எல்லோரும் அன்றைக்கி ஒரே நாளில் முடிஞ்சிடும்னு நினைச்சாங்க. ஆனால் அன்றைக்கி முடியலை. மறுபடியும் ஆபரேஷன் சிந்தூரை நமது இந்திய இராணுவம் தொடர்ந்து இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் முதல் நாள் தாக்குதல் முடிந்த உடனே பாகிஸ்தான் நம்மை தாக்கி இருக்கிறார்கள். பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸில் ஏவுகணையை வீசியிருக்கிறார்கள். அடுத்தது ஜம்மு, நம்முடைய காஷ்மீருக்கு பக்கத்தில் இருக்கும் ஜம்முவில் ஏவுகணையை வீசியிருக்கிறார்கள். ஏவுகணை மூலம் குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். அதில் குழந்தைகள் எல்லாம் இறந்திருக்காங்க, 10 பேர் இறந்திருக்காங்க. அதனால் வேறு வழி இல்லை. முதல்ல இந்தியா சொன்னாங்க, எங்களுடைய தாக்குதல் உங்கள் இராணுவத்துக்கு எதிரானதல்ல, பொதுமக்களுக்கு எதிரானதல்ல, தீவிரவாதிகள் இருக்கும் இடத்தை பார்த்து மட்டும்தான் நாங்கள் தாக்குதல் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் திருப்பி நம்மளை தாக்குறதுக்கு நம்மகிட்ட தீவிரவாதிகள் முகாம் இங்கே எங்கேயுமே இல்லை, காஷ்மீரில் இல்லை, எந்த நாட்டிலையும் இல்லை. பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம தீவிரவாதிகளை தூண்டி விடுகிறோமா? இல்லை தீவிரவாதிகளுக்கு இங்கே பயிற்சி கொடுத்துக்கிட்டு பயிற்சி முகாம் இருக்கா? அப்போ பாகிஸ்தான் எங்கே யாரை தாக்க முடியும்? பொதுமக்களை தானே தாக்க முடியும். அதனால் அமிர்தசரஸில் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க ஜம்முவில் 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அனுப்பிய தாக்குதலில் 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது இப்படி இருக்கும்போது இப்போ தான் நம்ம இவங்க சார்பாக, நம்ம இந்தியா சார்பாக ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் அறிக்கை விட்டிருக்கார். மொத்தம் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். எப்போவுமே இந்த போர் வந்தால் எண்ணிக்கை அதிகமாக சொல்லுவாங்க. இதுக்கு அது மாதிரி சொல்ல வாய்ப்பில்லை. ஏன்னா நேற்றே வந்து ட்ரம்ப்பு 80 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு ட்விட்டரில் ட்விட்டு போட்டார். அதனால் இப்போ ராஜ்நாத் சிங் அதை உறுதிப்படுத்துகிறார், 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். அதில் முக்கியமான தீவிரவாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 2 முக்கியமான தீவிரவாதிகள் அதில் இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அப்துல் அசார் முதல் தீவிரவாதி. இவர் மிகப்பெரிய தீவிரவாதி. இவர் கந்தஹார் அப்படிங்கிற விமானத்தை கடத்தினாங்க. கந்தஹாருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக விமானத்தை கடத்தினாங்க தீவிரவாதிகள். அப்போ தீவிரவாதிகள்கிட்டருந்து உள்ளே இருக்கிற பயணிகளை காப்பாற்றணுங்கும் போது அவங்க கொடுத்த இது இவரை விடுதலை செய்யணும் அப்படின்னாங்க. அதில் விடுதலை செய்யப்பட்டவர் அந்த அப்துல் அசார்.
இதில் இறந்து விட்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு செய்தியாக வந்திருக்கு, இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதுக்கடுத்தது மசூத் அசார், இவன் தான் அந்த தீவிரவாதிகள் கூட்டத்துக்கே தலைவன். இவனும் அந்த விமான கடத்தல், கந்தஹார் விமான கடத்தலில் வந்து இவன் விடுதலை செய்யப்பட்டான். ஐநா சபையால் இன்டர்நேஷனல் தீவிரவாதி, சர்வதேச தீவிரவாதின்னு முத்திரை குத்திருக்காங்க இந்த மசூத் அசார். இவன் என்னென்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2001 பார்லிமெண்ட்டு மேலே நம்ம நாட்டில் தாக்குதல் நடந்ததில் மூளையாக செயல்பட்டவன் மசூத் அசார். அடுத்தது பாம்பேயில் ஹோட்டலில் மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது, அதிலேயும் சம்பந்தப்பட்டவன் இந்த மசூத் அசார். அடுத்தது புல்வாமா தாக்குதல்லையும் மசூத் அசாரின் இதுதான், மசூத் அசார் தான் மூளையாக செயல்பட்டாங்கிற குற்றச்சாட்டும் உண்டு. ஸோ அவன் கொல்லப்பட்டு விட்டான் என்று நம்பத்தகுந்த தகவல்கள் இன்னும் வரல அரசாங்கத்திடமிருந்து. பட் நம்பத்தகுந்த தகவல்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனும் கொல்லப்பட்டு விட்டான். ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்னென்னா, அவன் குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்க பதுங்கியிருந்த இடத்துல அடித்ததில் 10 பேர். அதை மசூத் இவங்களை அங்கே பாகிஸ்தான் இராணுவமே அதை உறுதி செய்திருக்கிறார். 10 பேர், அதில் குழந்தைகளும் அடங்கும். இவங்கெல்லாம் மசூத் அசாரும் இறந்திருந்தால் அது மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும், வருங்காலத்தில் தீவிரவாதத்துக்கு எதிராக அமையும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு செய்தி. இதுக்கிடையில் ட்ரம்ப்பு சொல்லிட்டார், ஏன்பா இப்படி தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்தியா அதுதான் உங்கள் விஷயம் முடிஞ்சிருச்சுல்ல, பழிக்கு பழி வாங்கிட்டீங்கள, நிறுத்திடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறதுல என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு இப்போ ட்ரம்ப் நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த போரை எதிர்ப்பவர். ஆனால் அவர் பக்கத்தில் இருக்கிற நாடெலாம் பிடிப்பேன்னு சொல்கிறது அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு. பக்கத்தில் கனடாவை பிடிப்பேன், அந்த கிரீன்லாண்டை பிடிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறார். அது வந்து ஒரு அரசு ஸ்டண்ட்டுக்காக சொல்கிறார். பொதுவாக ட்ரம்ப்பு எங்களுக்கு கிடைத்த இது வந்து ட்ரம்ப்பு போரை விரும்ப மாட்டேங்கிறார். இது நாடு அமைதியாக இருக்கணும், உலகம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் என்ன சொல்கிறார், போதும் இதோடு நிறுத்துங்கன்ட்டு நிறுத்தியிருப்பாங்க. அவர்கள் பதில் தாக்குதல் அடித்ததுனால வேறு வழி இல்லை. அதனால் இந்தியாவும் பதில் தாக்குதலை செய்ய வேண்டிய அவசியம் உருவாகிவிட்டது. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், நம்ம பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட எத்தனை வார், 1965 ஒரு போர், 1971 ஒரு போர், 1999 ஒரு போர், கார்கில். இப்போ இதில் முதல்ல 61 நடந்த போர், 65ல் நடந்த போர், 71ல் நடந்த போர்லாம் எப்படின்னா, 65ல் லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டர், 71ல் இந்திரா காந்தி. அப்போ நடந்த போர் எப்படி நடக்கும்னா, நமது இராணுவ வீரர்கள் எல்லையை தாண்டி துப்பாக்கி தூக்கிட்டு போவாங்க, பீரங்கி எல்லாம் தூக்கிட்டு போவாங்க. இவன் அவங்கள சுடுவான், நம்ம அவங்கள சுடுவோம், அவங்க நம்மளை சுடுவாங்க. ஆக மனிதர்களுக்கு இடையே நடக்கும் போர் தான் இதுவரை நடந்தது. இந்தியா நடந்தது. முதன் முதலாக மனிதர்களே போகலை, இராணுவ வீரர்களே உள்ளே போகலை, எல்லாம் இங்கே இருக்காங்க. பட்டன் லேயன் போர் நடக்குது. ஏவுகணை பட்டன் அணுக்குன்னு அடுத்தது ஒரு செகண்டுக்குள்ளே 44 செகண்டில் உள்ளே போயிருக்கு. பாகிஸ்தானுடைய ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரை 40 செகண்ட் உள்ளே போய் தாக்கிடு. அப்போ மனிதர்களுக்கு போரிட வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு புது மாதிரியான போருங்கிறது தான் இந்த செய்தி. அப்படின்னா இப்போ ஏவுகணை போர் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு நமக்கும் பாகிஸ்தானுக்கும். இந்த ஏவுகணை போரில் யார் ஜெயிப்பா, ஏவுகணை யார்கிட்ட பலமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ வரும் எல்லாருக்கும். ஏவுகணையாக விடுறாங்களே, நம்மகிட்ட எத்தனை ஏவுகணை இருக்குது, அவங்ககிட்ட எத்தனை ஏவுகணை இருக்குது, யார் ஜெயிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு பக்கமும் என்னென்ன ஏவுகணைகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற முக்கியமான ஏவுகணை அக்னி 5, அக்னி 5 அதுக்கு பேர் அந்த ஏவுகணைக்கு. இது 5000 கிலோமீட்டர்லேருந்து 7500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அக்னி ஏவுகணை. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் 2000 கிலோமீட்டர்லேருந்து 2500 கிலோமீட்டர் போகக்கூடிய ஏவுகணைகள் தான். அதனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அக்னி 5 ஏவுகணை மிகவும் சக்தி வாய்ந்தது. பாகிஸ்தானில் இருக்கும் அக்னி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளை ஒப்பிடும்போது நம்மிடம் இருக்கும் அக்னி 5ங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் பாகிஸ்தான் இதில் வந்து நம்மளை விட அதிக சக்தி கொண்ட நாடாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த அக்னி 5ங்கிற ஏவுகணை. அடுத்தது நம்மகிட்ட இருக்கக்கூடியது பிருத்திவி ஏவுகணை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏவுகணை பாகிஸ்தானிலிருந்து வந்தால் அந்த ஏவுகணையை அடித்து தாக்கி செயலிழக்க செய்யக்கூடிய ஏவுகணை பிருத்திவி ஏவுகணை. இந்த ஏவுகணை பாகிஸ்தான்கிட்ட இல்லை. அதனால் பாகிஸ்தான் நம்ம ஏவுகணையில் தாக்கினாலும் அந்த ஏவுகணைகளை அடித்து இல்லாமல் நொறுங்க செய்யும் பவர் கொண்ட சக்தி கொண்ட ஏவுகணை பிருத்திவி ஏவுகணை நம்மிடம் இருக்கிறது. அதனால் அதுலேயும் பாகிஸ்தான் நம்முடன் ஒப்பிட முடியாது அப்படிங்கிறது பிருத்திவி ஏவுகணையை பற்றின விஷயம். அதுக்கடுத்தது பிரம்மோ ஏவுகணை. அது நம்மகிட்ட இருக்க, பாகிஸ்தான்கிட்ட இல்லை. இந்த பிரம்மோ ஏவுகணை எப்படின்னா, கடலுக்கு அடியிலிருந்து சப்மரின்னு சொல்கிறாங்கல்ல, நீர்மூழ்கி கப்பல், அதில் இருந்து தாக்கக்கூடிய ஏவுகணை தான் பிரம்மோ ஏவுகணை. ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட ஏவுகணை. இந்த ஏவுகணை பாகிஸ்தான்கிட்ட இல்லவே இல்லை. அதனால் தரை வழியாக இல்லை, வான் வழியாக இல்லை, கடல் வழியாகவும் தாக்கக்கூடிய நவீன பிரம்மோ ஏவுகணையும் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அடுத்தது பேலிஸ்டிக் அப்படிங்கிறது கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணை. அது நம்மகிட்ட தான் இருக்குது, பாகிஸ்தான்கிட்ட இல்லை. எதுக்குன்னா பாகிஸ்தான் நம்ம பக்கத்திலே இருக்குது. கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணை நமக்கு தேவையில்லை. அப்படி இருந்து ஏன் வாங்கி வச்சாங்கன்னா, பாகிஸ்தான் மட்டும் நமக்கு எதிரி இல்லை, சீனாவும் நமக்கு எதிரி. அதனால் வருங்காலத்தில் சீனாவுடன் நமக்கு போர் ஏற்பட்டால் அதை வந்து இது தேவைப்படும் தான்.